துவரம்பருப்பு, அரிசி, வெந்தயம் போட்டு தோசைக்கு ஊற வைக்கிறேன். வேறு உளுந்தெல்லாம் நான் சேர்க்கல. இதெல்லாம் 3 காப்படி போட்டிருக்கிறேன் அரிசி. ஒரு காப்படியாக இருக்குல்ல, அந்த காப்படியெல்லாம் 3 போட்டிருக்கேன் அரிசி. இது வந்து ஒரு டம்ளர் அளவு தான் போட்டிருக்கிறேன் துவரம்பருப்பு. வெந்தயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு போடுறேன் வெந்தயம். வெந்தயத்தையும் துவரம்பருப்பையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அரைக்க வேண்டியதான். அரைச்சி அரிசியை நல்லா 3 தடவை களைஞ்சி ஊற வச்சுருக்கேன். நல்லா 1 மணி நேரம் ஊறட்டும். பருப்பு தனியாக அரிசி தனியாக ஊற வச்சுருக்கேன். 1 மணி நேரம் ஊறினோன்னா அரைச்சி காமிக்கிறேன்.
உளுந்து மாவு மாதிரி நல்லா பூக்க பாருங்க, நல்லா இருக்குது பாருங்கள். வெறும் துவரம் பருப்பும் வெந்தயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். உளுந்து மாவோடய நல்லா வரும், பொங்கி வர மாதிரி மாவு வரும் நல்லா. அது மாதிரி வலிச்சு வச்சுங்க. அப்புறம் அரிசியை போட்டிருக்கேன். அரிசியும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிங்க. நான் மாவை கரைச்சிக்கிறேன் உப்பு போட்டு. அந்த அரிசியை அரைச்சி வச்சுருந்தாலும் அந்த மாவை ஊற்றுறேன். வெந்தயம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு, குளுமை. இது மாதிரி வாரத்தில் ஒரு தடவை சேர்த்து சாப்பிடுங்க, நல்லது இதெல்லாம். டெய்லி இட்லி தோசையே சாப்பிட்றதுக்கு இது ஒரு வித்தியாசமான மாவாக இருக்குல்ல. மாவை நல்லா அரைச்சி கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கி தோசை இது மாதிரி ஊற்றிக்கிங்க. ஊற்றி பாருங்கள் எவ்வளோ சிவந்து போய் நல்லா இருக்குது பாருங்கள். வெந்தயம் போட்டது நம்ம மொத்தியாகவும் ஊற்றி மூடி போட்டும் எடுக்கலாம். ஓட்டை ஓட்டையாக வருது பாருங்கள். நம்ம ஆப்பம் ஊற்றுறோம்ல அது மாதிரி எப்படியே வருது பாருங்கள் ஓட்டை ஓட்டை. லைட்டாக எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி இதுவும் நல்லாயிருக்கும்.